ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல். பாருங்கள், நேற்று வீடியோ கண்டிப்பாக பார்த்துருந்தவங்க இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் எங்களோட ஃப்ரான்ஸ் எந்த நிலமையில இருக்குது பார்த்தீங்களா. குளிர், மழை, இப்படி எப்படி வெயில் அடிச்சிச்சு பார்த்தீங்களா, கணிக்கில் மாதிரி இருந்துச்சு, அக்னி நட்சத்திரம் மாதிரி. ஆனால் அது வந்து சூடு கிடையாது, அது வேறு விஷயம். பாருங்கள் இப்போ என்ன டேமேஜில் இருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல தாங்க இப்போ நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த குளிருக்கு இப்போ என்ன சுட சுட சமைக்கலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். எங்கள் கோலம்லாம் பாருங்கள் கலைஞ்சிக்கிட்டே வருது. இன்றைக்கி என்ன சமையல்னால் முதல்ல தோசை. என் பொண்ணு வந்து காலேஜுக்கு கிளம்பிட்டுருக்காங்க. சோறு சாப்பிட்டு போனால் தூக்க தூக்கமாக வரும்னு தோசை கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தோசை ரெடியாக போகுது. இங்கே வானல் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரிச்சான வெஜிடபிள் குருமா செய்ய போகிறோம். அது எப்படின்னு இதில் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுடலாம். அதுக்குள்ளே தோசைக்கு மாவு நேற்று தான் அரைச்சி வச்சேன். பாருங்கள், இங்கே ரொம்ப குளிராக இருக்கா, அதனால் சுத்தமாக புளிக்கலை, அப்படியே இருக்குது பாருங்கள். இதே வெயில் காலமாக இருந்து நேற்று மாதிரி இருந்திருந்தால் கூட கொஞ்சம் மேலே வந்திருக்கோம். எப்படி இருந்தோமோ கிணத்துல போட்ட கல் மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். இப்போ அதனால் இதை நம்புறது வேஸ்ட்டு. இப்போ அதனால் நான் இதுலேருந்து ரெண்டு கரண்டி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பழைய மாவு கொஞ்சம் இருக்குது, இது புளிச்ச மாவு. எப்படி இருந்தாலும் நம்ம சமாளிப்போம்ல. இதுலேருந்து புளிச்ச மாவை ரெண்டு கரண்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்துட்டோன்னா இப்போ மாவு தோசை டேஸ்ட்டுக்கு வந்துடும். நான் வந்து தோசை நல்லாவே செய்வாங்க, அதை பெருமையாக சொல்கிறேன். நான் ஒரு தோசை மாஸ்டர். நான் ஊற்றும் போது நீங்களே பாருங்கள். ஆனால் இது புது மாவு, சொதப்பிடுதான்னு தெரியல, இருந்தாலும் கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், நான் தோசை நல்லா தான் வரும். தோசை ஊற்றிடலாம். அதுக்குள்ளே இங்கே எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது இந்த வெங்காயத்தை போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். தோசை ஊற்றியாச்சு. இப்போ தோசையை திருப்புவோம். தட்டில் சட்டியை விட்டு வருதான்னு பார்ப்போம். வருதா? வாங்க. இதே மொறு மொறுன்னு எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி பிடிக்கும். தோசை பிடிக்கும். ஆனால் ஒருத்தருக்கு தோசை மொறு மொறுன்னு பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு அதிலே முட்டை தோசையாக போடணும், இன்னொருத்தவங்களுக்கு அதிலே பொடி தூவி தரணும். என்னை வந்து தேவதர்ஷினி மாதிரி ஆயிரம் வகை தோசை சுட சொல்லுவாங்க. இங்கே வெங்காயம் வந்துக்கிட்டே இருக்குது.
இதை ரெடி பண்ணியாச்சு. இன்னும் நல்லா இது மொறு மொறுன்னு வரணும். அதுக்குள்ளே வெஜிடபிள் குருமாவுக்கு காய்கறி வேக வச்சுருக்கேன். நார்மலாக அதில் வதக்கியும் செய்யலாம். டைம் இல்லாததுன்றதுனால சீக்கிரம் செய்யணுங்கிறதுனால இதை ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போது அரைக்கிறதுக்கு மசாலா ரிச்சானதுன்னு சொன்ன பார்த்தீங்களா? ரிச்சுன்னா முந்திரி தான். முந்திரி, பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலை திக்னஸ் கொடுக்கும். அதுக்கு தேங்காய், நல்ச்சீரகம், பச்சை மிளகா மூணு, பட்டை, இலை, கிராம்பு. இதை அரைச்சிட்டு இது கூட கொஞ்சோண்டு பெருஞ்சீரக தூள் சேர்ப்பேன். இதை முதல் அரைக்கிறேன். அதற்குள் இந்த தோசையை எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த தோசை அடுத்து ஊற்றுறது உங்களுக்கு காட்டுறேன். தோசை எடுத்துட்டேன். எப்படி மொறு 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 மொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்போ அடுத்து தோசை ஊற்ற போகிறோம். வடிவேல் சொல்கிற மாதிரி நல்லா காய வச்சிட்டியா? இப்போ கை வச்சு பாருன்னு கை வச்சிடாதீங்க. இப்போது மாவு ஒன்றரை கரண்டி. எப்போதுமே தோசை ஊற்றும் போது திருப்பி திருப்பி தேய்ச்ச இடத்துலேயே தேய்க்கக்கூடாது, அப்படியே ஒட்டிக்கிட்டு வந்துடும். அப்படியே அந்த மாவு கல்லில் படாமல் அப்படியே தேய்ச்சி கரெக்டாக கொண்டாந்துட்டேன். இது எங்கே ஃப்ரான்ஸில் இவ்வளோ பெருசு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதை நான் இந்தியாவிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். ஊற்றிட்டேனா கரெக்டாக அழகாக ஊற்றிருக்கேனா? அப்போ என்ன தோசை மாஸ்டர்னு ஏற்றுக்கலாமா? இங்கே வெங்காயம் வதங்கி விட்டது. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தக்காளி வெட்டி வச்சுட்டேன், அதை இதோட சேர்த்துருங்க. தேவையான அளவு தக்காளி, ஒரு நாலு தக்காளி வச்சுங்க. நம்ம ஊர் தக்காளியில் ரொம்ப சேர்க்க வேணாம். இந்த தக்காளியை அப்படியே இதுலேயே அப்படியே மசிக்க மசிக்கிற அளவுக்கு வேக வைக்கணும். இப்போ இந்த சமயம் லேசாக மூடி வச்சோம்னா அப்படியே தக்காளி டக்குன்னு குழஞ்சிடும். அப்போ நம்ம அதை அப்படியே மத்தில் வச்சு மசிச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகிடும். ஆ தோசையை பரட்டியாச்சு. இப்போ தோசை கூட செட்டிநாட்டு கோழி குழம்பு.
பாருங்கள், இதை மூடிட்டேன். இப்போ அவங்க ரெண்டு தோசை போதும்னு சொல்லிட்டாங்க. அதனால் வேஸ்ட்டாக இதை அழைப்ப வேணாம். கரண்ட்டை நிறுத்திட்டேன், அடுப்பை நிறுத்தி விட்டேன். இந்த சூட்லேயே இந்த அடியில் உள்ளது வெந்துடும். இப்போ அதுக்குள்ளே இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இதை மிக்சியில் அரைக்க போகிறேன். பாருங்கள், இப்போது தண்ணி ஊற்றாமல் முதல்ல ஒரு ரவுண்டு ஓட விடணும். அப்போ தான் நல்லா அரைப்படும். அப்புறமா தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ இதை அரைச்சிக்கலாம். ஒரு நிமிஷம், இது வீடியோ எடுத்துக்கிட்டே செய்ய முடியாது, இருங்க வரேன். இப்போ பாருங்கள், இப்போது தூளாக வந்துடுச்சா? இப்போ தண்ணி ஊற்றணும். முதல்ல தண்ணி ஊற்றணுன்னா வழுக்கிக்கிட்டு ஓடும். அப்போ வந்து மையாக வராது. ரொம்ப நேரம் மிக்சி போடுவீங்க, அப்போ கரண்ட்டு வேஸ்ட் ஆகும். எல்லாமே டோட்டல் வேஸ்ட்டு தான். இப்போ நிறுத்திடலாம். இப்போ பாருங்கள், இப்படி மையாக இருக்குது பார்த்தீங்களா? மையாக வேஸ்ட்டு மாதிரி இருக்குது. இப்போது பெருஞ்சீரகத்தூள், நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் போடலாம். இந்த தூள் கொஞ்சோண்டு போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதை திருப்பி ஒரு சுற்று சுற்றிக்க வேண்டியதான். இருங்க பாரு, அமைக்கிட்டேன்னா ஆ அவ்வளோதான், சாந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தக்காளி குழஞ்சிருக்கோம். தக்காளியை பார்த்துடலாம். நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த மத்து வச்சு அப்படியே மசிச்சிங்கன்னா அப்படியே சும்மா அழகாக மசிஞ்சிடும். இது பாருங்க, இந்த மாதிரி இதை வச்சு கையில் இதை நீங்கள் திறந்தே வச்சிங்கன்னா அது அப்படியே முழிச்சிக்கிட்டே இருக்கும். தக்காளி சீக்கிரத்தில் குழையாது. தக்காளி குழஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அப்போ என்ன செய்யணும்? டெக்னிக்கை ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். இப்போ இது கூட காய்கறி சேர்க்க போகிறோம். உங்களால் எவ்வளோ முடியுமோ குத்தி விடுங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி நசுக்கு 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 நசுக்க வேண்டியதுதான். எப்படி மஞ்சி வந்துருச்சா? இப்போ காய்கறி சேர்க்கலாம். இப்போ காய்கறியை நான் தண்ணியோடு ஊற்றலை, இந்த மாதிரி பசுவாரில் வடிகட்டியிருக்கேன். தண்ணி தனியாக வச்சுருக்கேன், அப்புறமா தான் சேர்ப்பேன். இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். நான் காய்கறி வேக வைக்கும் போது கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துருக்கேன். அந்த உப்பு அந்த காய்கறியில் ஏறணும் அப்படிங்கிறதுனால.
இப்போ இது கூட தேவையான மசாலா சேர்த்துடலாம். தூள் வந்து ஒரு ஸ்பூன் கூட்டு மிளகாத்தூள், குழம்பு தூள் போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் வந்து வெறும் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா மூணு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம், ரொம்ப காரமாயிடும். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய்கறிலாம் வேகணும்னு ரொம்ப அவசியம் இல்லை, நம்ம ஏற்கனவே வேக வச்சுட்டோம். ஒரு விசில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஷம்பிங்கம், இது கூட உருளைக்கிழங்கு போடலாம். ஆனால் இந்த வெஜிடபிள் நான் செய்கிற ஸ்டைலில் செய்யும் போது உருளைக்கிழங்கு நான் சேர்க்க மாட்டேன். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டா டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இது கூட நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாந்தை இதோட சேர்க்க போகிறோம். சாந்தை சேர்த்து இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ ஒரு சிட்டிகை மல்லித்தூள் சேர்க்கலாம். சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். நான் கண்டிப்பாக சேர்ப்பேன். ஏன்னா மஞ்சள் தூளில் மஞ்சள் தூள் மல்லித்தூளில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துட வேண்டியதுதான். நான் உப்பு போட்டுட்டேன். தண்ணி ஊற்றும் போது திருப்பி உப்பு செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது அந்த காய்கறி அவிச்சேன் இல்லையா, அதோட தண்ணி அந்த மிக்சிலேயே ஊற்றி கலந்து வச்சுருக்கேன். இதுதான் சத்து. இப்போ இதை இதோட சேர்த்துடலாம். இப்போது தீயை அதிகமாக்கிக்கிட்டு இதை முடிச்சிடலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறதுனால எனக்கு டைம் எடுக்குது, இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் முடிச்சுட்டு போயிருப்பேன். இதை நீங்கள் சப்பாத்தி இட்லி கூட சாப்பிட்டீங்கன்னா ம் சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் தான், தினைக்கும் கறி இல்லாமல் ஒரு நாள் இப்படி மாற்றி செஞ்சு பாருங்கள். இப்போ இது கொதித்து வரும்போது அப்படியே எண்ணெய் மிதந்து வரும் பாருங்களா. அதுக்கு தான் சொன்னேன் ரிச்சான வெஜிடபிள் குருமான்னு. வரும்போது காட்டுறேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு கொதி கொதித்த உடனே இது வந்து ரெடி ஆகிடலாம். இப்போ அடுத்து நம்ம அடுத்த டிஷ் என்னென்னு ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுத்து முட்டை பஜ்ஜி செய்ய போகிறோம். நம்ம ஊரில் முட்டை வெள்ளையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஊரில் வந்து ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் வெள்ளை முட்டை விலை அதிகம். இந்த முட்டை வந்து விலை கொஞ்சம் கம்மி. என்ன கம்மினா என்ன இதுவே உங்களுக்கு வந்து முப்பது முட்டை வந்து ஆறு யூரோ இப்போ ரொம்ப ஏற்றிட்டாங்க. இதே வெள்ளை முட்டையாக வாங்கணுன்னா அது ஏழு யூரோ வரும். ஆ நம்ம இந்தியாவில் வெள்ளை முட்டை கம்மி, அதில் நாட்டு முட்டை தான் நம்ம விலை கூடன்னு சொல்லுவோம். முட்டை பஜ்ஜி செய்ய போகிறோம். இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் முட்டை எப்போதும் அந்த இதுலேயே வைக்க மாட்டேன். இப்படி எடுத்து இந்த மாதிரி இதில் வச்சுருவேன். அப்போ எடுக்கும்போது வசதியாக இருக்கும். டக்குன்னு டைம் இருக்கும்போது இது மாதிரி எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுப்பேன்.
இப்போது கொதிச்சிருச்சு. இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, பிடிச்சிடும். அப்புறம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ இந்த நேரம் நம்ம இதில் கொத்தமல்லி தழை போட்டு நிறுத்திட வேண்டியதான். அடுப்பு நிறுத்திட்டா இப்போ கொத்தமல்லி தலையை அது மேலே அப்படியே போட்டுருங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டா சூப்பராக இருக்குது. ஜனகராஜ் சொல்கிற மாதிரி என்னவோ போடா அப்படின்னு சொல்லுவார். அண்ணா நகர் முதல் தெருன்ற ஒரு படத்தில் அவரை நினச்சி அவரே பெருமையாக பேசிப்பார். அது மாதிரி இந்த குழம்பை நினச்சி நானே என்னை பெருமையாக பேசிக்கிறேன். சூப்பராக இருக்குது, உண்மையிலுமே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி சொல்லுவீங்க. ஓகே, குழம்பு முடிஞ்சிருச்சு. முட்டை பஜ்ஜிக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. பஜ்ஜி மாவு ரெடி பண்ணணும். இப்போ இப்போ பஜ்ஜி மாவு ரெடி பண்ணியிருக்கேன். கடலை மாவு மூணு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு முட்டை, வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சோண்டு, நல்சீரகத்தூள் கொஞ்சோண்டு, மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு சாந்து, மிளகாய் தூள் போட்டிருக்கேன் சொல்லிட்டேன், உப்பு. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். பஜ்ஜி மாவு நான் வாங்க மாட்டேன், நான் தான் வீட்டிலேயே ரெடி பண்ணுவேன். இருங்க, தண்ணி ஊற்றிடுறேன். முட்டை வெந்துருச்சு. இப்போ இதை நான் சில் தண்ணியில் போடுறேன். சில் தண்ணியில் போட்டிங்கன்னா நமக்கு உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், முட்டையும் தோல் ஒட்டாமல் வரும். மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போ இது கூட நான் கொஞ்சோண்டு வெங்காயம் சேர்க்க போகிறேன். பஜ்ஜியில் வெங்காயம் மாவான்னு பார்க்காதீங்க, முட்டை பஜ்ஜியில் வெங்காயம் கலந்து செஞ்சு பாருங்கள். வெங்காயம் மட்டும் அந்த முட்டை பஜ்ஜியோடு அந்த வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு ஆப்பிட்டும் போது சூப்பராக இருக்கும். நான் முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது பஜ்ஜி போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு செஞ்சிட்ருக்கிறதுக்குள்ளே. அதனால் அடுப்பை கொஞ்சம் நிறுத்தியிருக்கேன். இந்த சூட்லேயே போட்டுட்டு திருப்பி அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள் பஜ்ஜி எப்படி நான் செய்கிறேன்னு பாருங்கள். இருக்க இதில் போட்டுட்டேன்னா கையால் செய்யலை. இப்போது இதை அப்படியே இடுங்க. எங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டார் முட்டை அக்கா. இப்போ இதை அப்படியே எடுத்து அதில் போட்டுருங்க, அவ்வளோதான். கையில் நினச்சி நினச்சினா நீங்கள் திருப்பி திருப்பி கை கழுவணும். அது நீங்கள் போடும்போது என்ன கையில் அடிக்குதுன்னு பயப்படுவீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இதை அப்படியே அழகாக அப்படி எடுத்து அப்படி கொண்டே விட்டுருங்க. அப்போ அந்த வெங்காயமும் அதில் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம்.
இதில் கொண்டு போய் நம்ம இதை இதை போட தான் போகிறோம். அந்த மாவு ஊற்ற போகிறதில்ல, அப்போ அடியிலையும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதை, முட்டை பஜ்ஜியில் அந்த வெள்ளை முட்டை மாவு இல்லாமல் இருந்தால் வெடிக்கும். அது அந்த சமயம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுருவோம். பஜ்ஜி ரெடி ஆகிட்டே இருக்குது. வெடிக்கலை, அதனால கிட்ட எடுக்கிறோம். பிள்ளைங்க வந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து, சாப்பாடு போட வேண்டியது தான். எங்கள் வீட்டு வேலை முடிஞ்சிருச்சு. மத்தியான வேலையை முடித்து விட்டேன். அடுப்பு கிடுப்பு எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இன்றைய சாப்பாடு முட்டை பஜ்ஜி, வெஜிடபிள் குருமா, ஆனியன் பஜ்ஜி, நைட்டுக்கு கொத்தமல்லி சட்னி, ஒயிட் ரைஸ். எல்லா வேலையும் முடித்தாச்சு இன்றைக்கி. எப்போதுமே நான் அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வரும்போது இந்த இடத்துல ஒரு சின்ன துளி கூட இல்லாமல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு போவேன். இது எனக்கு அதில் ஏதாச்சும் ஒரு சின்னது இருந்தாலே சுத்தமாக பிடிக்காது. அவ்வளோதான், இன்றைய வேலை இனிதே முடிந்தது. நாளை எப்பொழுதில் சந்திப்போம். எல்லாருக்கும் திருப்பி ஹாப்பி மாட்டுப் பொங்கல்.